ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
துலாம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி, அதாவது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு 26/4/2025 சனிக்கிழமை அன்று சூரிய உதயாதி 25:29 நாழிகை அளவில் வாக்கியப்படி ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மீன ராசியிலிருந்து 5ஆம் இடமான கும்ப ராசிக்கும், உங்கள் ராசிக்கு கேது பகவான் 12ஆம் இடமான கன்னி ராசியிலிருந்து 11ஆம் இடமான சிம்ம ராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள்.
உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்திலே உள்ள கேது பகவான் இப்போது 11ஆம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அப்போது இந்த 11இல் நின்ற கேது பகவான் என்ன பலன் தருகிறார்னு பார்த்தீங்கன்னா, காலம் பொன் போன்றது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்றார் போல இந்த காலங்கள், அந்த கேது பகவான் இந்த 1.5 வருட காலங்கள் இருக்கு இல்லையா, அதாவது இந்த ராகு கேது பயிற்சிங்கிறதே 1.5 வருடத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய பயிற்சி. இப்போ இந்த 1.5 வருட காலமும் உங்களுக்கு காலத்தை எல்லாமே பொன்னாக மாற்றி தரப்போகிறார். மேலும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற ஒரு பழமொழி, இந்த இரண்டு பழமொழிகளுமே உங்களுக்கு சரியாக பொருந்தும். அப்போது நீங்கள் ஒரு வியாபாரம் செய்பவராக இருந்தால் இந்த காலத்தில் உங்களுக்கு வியாபாரம் நல்ல விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நடைபெறும். இந்த வியாபாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் இருக்கு இல்லையா, ரொம்ப குறைந்த விலைக்கு நிறைய வாங்கி ஸ்டாக் வைப்பீங்க. குறைந்த விலைக்கு கிடைக்கும், அதிக அளவிலே அதை வாங்கி நீங்கள் ஸ்டாக் வச்சு நிறைய லாபத்திற்கு விற்கக்கூடிய யோக பலனையும் தரும். மேலும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலத்தில் தொழில் முன்னேற்றம், தொழில் மேன்மை, வியாபார விருத்தி மட்டுமில்லை, வியாபார விஸ்தீரணம் என்று சொல்லக்கூடிய வியாபாரத்தை இருக்கிற ஒரு இடத்தில் உள்ள வியாபாரத்தை நிறைய இடங்களுக்கு விரிவுபடுத்த விஸ்தீரணப்படுத்தக்கூடிய யோகத்தையும் தரும். தொழில் செய்பவருக்கும் அதே பலன்தான். தொழில் செய்பவர்களும் அந்த தொழிலை ஒரு இடத்தில் மட்டுமல்ல, ஒரு தொழில் மட்டுமல்ல, பல தொழில்களில் நீங்கள் முதலீடு செஞ்சு பல தொழில்களை நீங்கள் செய்யக்கூடிய யோக பலனை தரும். நிறைய தொழில்களையும் ஆரம்பித்து செய்வீங்க. அது எல்லாமே எப்படி வரும்னா, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய முதலீடு பன்மடங்காக பெருகி தரக்கூடிய அமைப்பை தரும். அதான் தொழில் மேன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எடுத்துட்டோம்னா, உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு எல்லாருக்குமே உத்தியோக பதவி உயர்வு மட்டும் இல்லாமல் ஊதிய உயர்வும், கௌரவம் மிக்க பதவி, ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி இதெல்லாம் கிடைக்கப்பெறும். மேலும் மூத்த சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய பொன்னான காலம். இந்த காலம் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் உடன் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல யோக பலனை தரப்போகிறது. உங்களுக்கு ஈடான ஒரு அதே பலனும் அவங்களுக்கும் இந்த காலம் பொன் போன்றது தான். அவங்களுக்கும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற பழமொழியும் பொருந்தும். மேலும் பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு மூலமாக உங்களுக்கு அபரிமிதமான ஆதரவு, நீங்கள் எதிர்பார்ப்பதை உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே தேடி வந்து செய்யக்கூடிய ஒரு பலனையும் தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்விக்கு சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது அதற்கான காலம். நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உள்ளே நுழைஞ்சாலே போதும், எந்த ஒரு கல்வியாக இருந்தாலும் ஈஸியாக முடித்து வெளியில் வரக்கூடிய யோக பலனை தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரசு சம்பந்தமான ஆதரவு தேடி வரும். இப்போது அரசு சம்பந்தமாக சார்ந்த தொழில்கள் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது அல்லது ஒரு ஏதாவது முக்கியமான வேலைகளை நீங்கள் எடுத்து செய்கிறீங்கன்னா அது எல்லாமே உங்களை தேடி வந்து கிடைக்கும். இதற்கு முன்பு நீங்கள் அதற்காக யோசிச்சிருப்பீங்க, இதெல்லாம் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, அதெல்லாம் தானாக தேடி வந்து கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். அது மட்டுமல்ல, நீங்கள் உழைப்பால் முன்னேறக்கூடிய யோக பலனும் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உழைப்பிலே குறைவு இருக்காது. உங்கள் உழைப்பும் சிறப்பாக இருக்கும். உழைப்புக்கேற்ற முன்னேற்றமும் கிடைக்கும். நண்பர்களால் பண வரவு கிடைக்கப்பெறும். நண்பர்களே பல விதத்திலே உங்களுக்கு தொழில் சார்ந்த உதவி, தொழில் சார்ந்த ஒரு நிறைய ஒரு இந்த கான்ட்ராக்டு, தொழில் சார்ந்த ஆர்டர்கள், இது மாதிரியெல்லாம் நண்பர்களால் கிடைக்கப்பெற்று அதன் மூலமும் பணவரவு கிடைக்கப்பெறும். வியாபார ரீதியாகவும் நண்பர்களால் பணவரவு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் நண்பர்களால் உங்களுக்கு அந்த உத்தியோகத்திலே சிறப்பான கௌரவமும் சிறப்பான ஒரு பெயரும் கிடைக்கப்பெறும். மேலும் உறவினர்கள் மத்தியிலே உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கப்பெறும். அதாவது உங்களை பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வகையிலே, உங்களை பார்த்து கௌரவப்படுத்தத்தக்க வகையில் எல்லாருமே வந்து உங்களை புகழ்ந்து பாராட்டக்கூடிய ஒரு யோக பலன்கள் நடைபெறும். அனைவரும் வந்து உங்களை பார்த்து புகழ்வாங்க, பாராட்டுவாங்க. அந்த மாதிரியான சமூக ரீதியாகவும் சரி, உறவினர்கள் ரீதியாகவும் சரி, அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு நல்ல யோக பலன்கள் தரக்கூடிய காலம். மேலும் வெளிநாட்டு தொடர்பு உள்ளவர்கள், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க, வெளிநாட்டிலே தொழில் வியாபாரம் சார்ந்த தொடர்பில் இருப்பவர்களுக்கும் இது நல்ல யோக பலன்களை தரக்கூடிய காலம். போட்டி பந்தயங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது விளையாட்டு போட்டியாக இருக்கட்டும், எந்த விதமான போட்டியிலும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு யோக பலனையும் வெற்றியையும் அதே நேரத்திலே பரிசுகளும் பாராட்டும் கிடைக்கப்பெறும். இந்த 11ஆம் பாவகங்கிறது வந்து லாபஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த லாபத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. இந்த வரக்கூடிய லாபத்தினால் உங்களுக்கு இந்த பிரயாணங்கள் நிறைய ஏற்படும். அதாவது தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த பிரயாணங்கள் நிறைய செய்யக்கூடிய அமைப்பும் உண்டு. அந்த பிரயாணங்களும் உங்களுக்கு பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய பிரயாணமாக தான் இருக்கும். அது என்ன காரணத்துக்காக சென்றாலும் அது உங்களுக்கு லாபத்தை தரும். மேலும் இந்த வெளிநாடு நம்ம சொன்னோம் இல்லையா, அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இங்கே வண்டி வாகனங்கள் இதை நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை தரும். விவசாயிகளுக்கு விவசாயத்திலே நல்ல மகசூல், எதிர்பாராத அளவிலே விலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விவசாயத்தை நீங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, அது வந்து இந்த காலகட்டத்தில் அதனால் வரக்கூடிய அந்த மகசூல், அந்த விவசாயம் வந்து இந்த நேரத்தில் பொருட்களுக்கு, அந்த பொருளுக்கு உங்கள் மூலம் உற்பத்தியாகக்கூடிய விவசாய பொருட்களுக்கு நிறைய டிமாண்ட் இருந்து அதுவும் எதிர்பாராத அளவு லாபத்தை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் ஒரு கிணறு வெட்டுதல் அல்லது ஒரு நீர்நிலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க இந்த காலகட்டத்தில் இந்த நீர்நிலைகளை ஏற்படுத்துங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். நீர் மூலம் வியாபாரம் செய்பவர்களுக்கு, நீர் சம்பந்தப்பட்ட தொழில், நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய லாபம் தரக்கூடிய பலனை காட்டுகிறது.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கும்பத்தில் நின்ற ராகு. பொதுவாக பார்த்தீங்கன்னா 5இல் நின்ற ராகு புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்திலே நின்ற ராகு புத்திரர்களுக்கு சிறு சிறு தடைகளை காட்டுவதாக இருந்தாலும் கூட குருவுடைய பார்வை, குருவின் பார்வை 9ஆம் பார்வையாக குரு பார்க்க போகிறார். எப்போனா மே மாதம் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி இருக்குது. அப்போது குரு சப்தம பார்வையில் 9ஆம் பார்வையாக அந்த ராகுவை பார்ப்பார். அப்போ கும்பராசியை குரு 9ஆம் பார்வையாக பார்ப்பதனால் குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம். அப்போது இந்த குரு தரக்கூடிய பாதிப்பான பலன்கள் எல்லாமே மாறும். இந்த புத்திரர்கள் இல்லாமல் சந்தான பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி மன வருத்தத்துடன் இருப்பவர்கள், அதை நினைத்து கவலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் இரட்டை குழந்தைகள் பிறக்கக்கூடிய யோக பலனையும் தரப்போகிறது. இந்த 5இல் நின்ற ராகு இரட்டை குழந்தை தரக்கூடிய பலன் உண்டு. மேலும் இந்த தொழில் ரீதியாக பார்த்தோம்னா பத்திரிகை துறையில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கும். அதில் ஊதிய உயர்வு, அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பதவி உயர்வும், கௌரவம், பாராட்டு, யாருமே இது வரைக்கும் தந்திராத செய்திகளை கொடுத்து நீங்கள் பிரபலமாகக்கூடிய, அதன் மூலம் கௌரவம் கிடைக்கக்கூடிய நல்ல யோக பலனையும் காட்டுகிறது. அடுத்து பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிர்பாராத அளவில் எப்போவும் பிஸியாக ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிகழ்ச்சிகள் இருந்து கொண்டே இருக்கும். அதன் மூலம் லாபம், தனவரவு, பணவரவு இருக்கும். அதே போல் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட, அது நிலம், வீடு, சொத்து எதுவாக இருந்தாலும் இதுக்கு முன்பு எந்த காரணத்திற்காக அது தடையாகி இருந்ததோ, இல்லை அதன் மூலம் வருமானம் கிடைக்க பெற்றவர்களுக்கு அந்த வருமானமும் முழுமையாக கிடைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாகி கட்டாகி, அதாவது சிறுக சிறுக எந்த ஒரு பயனும் இல்லாமல் விரயமானதோ அது எல்லாமே இப்போது நல்ல ஒரு ஏற்கனவே இருந்த வந்து கொண்டிருந்த பணவரவை விட பல மடங்கு அதிகமான பணவரவு கிடைக்கக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.